ஓம் மகா செல்வ கணபதி பகவே சரணம். கும்பராசி நேயர்களுக்கு கும்பராசி அவிட்டம் நட்சத்திரம் 3, 4 பாதங்களை கொண்டவர்கள், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம் சேர்ந்தவர்களுக்கு இந்த பதிவு. கும்பராசி 2இல் செவ்வாய் இருந்தால் இன்று செவ்வாய் பெயர்ச்சியாகி மேசராசிக்கு பயணம் செய்துவிட்டார். 2ஆம் இடத்தில் ராகு, ஜென்மத்தில் சனி, சுகஸ்தானத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், குரு, தனஸ்தானாதிபதி லாபாதிபதி குரு பகவான் 4ஆம் இடத்தில் சுகஸ்தானத்தில். சுகஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்று உள்ளார். அடுத்து கலத்திரஸ்தானாதிபதி சூரிய பகவான், சூரிய பகவானும் குருவோடு இணைந்து உள்ளார். குருவோடு சூரியன் இணைந்தால் சிவராஜ யோகம் என்று சொல்வார்கள். உங்கள் சுயஜாதகம் அடிப்படையில் தான் ஒவ்வொருவருக்கும் யோகங்களும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிம்மதியும், ஒரு சிலருக்கு மாறாக கஷ்டங்களும் வரும். அது ஜாதக அடிப்படையில் தான். அடுத்து 8ஆம் இடத்தில் கேது. இது கும்பராசியில் சனியோடு சந்திர பகவான். ஜென்ம சனி. ஜென்ம சனி என்றாலே கொஞ்சம், அதாவது நிறைய பேர்கள் ஒரு நம்பிக்கை வைத்து உள்ளார்கள். அதாவது கும்பராசிக்கும் மகராசிக்கும் சனி அதிபதி பகவான். ஆகையால் கும்பராசினியர்களுக்கும் மகராசினியர்களுக்கும் சனி பகவான் கெடுதல் செய்ய மாட்டார் என்று ஒரு நம்பிக்கை. அது அப்படி அல்ல. ராசிக்கு அதிபதி என்னவோ சனீஸ்வர பகவான் தான். தவறு செய்தால் தண்டனை வழங்கும் தெய்வம் சனீஸ்வர பகவான். ஆகையால் உங்கள் வழிபாட்டு முறைகளை மேற்கொண்டு உழைப்பு, உங்கள் வேலை அப்படி இருந்தால் சனீஸ்வர பகவான் நன்மையே செய்வார். கும்பராசிக்கு 4ஆம் இடத்தில் இருந்து கொண்டு குரு பகவான் 8ஆம் இடத்தையும் ஜீவனஸ்தானத்தையும் அடுத்து விரயஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். விரயஸ்தானத்தின் கும்பராசியின் மீது பார்வை இருப்பதால் ஒரு சிலர்கள் வீடு கட்டணம், வீடு வாங்கணும் என்ற நிலையில் இருந்தால் அதை செயல்படுத்தி விடுங்கள். தற்போது செவ்வாய் பகவான் ஜீவனஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்று உள்ளார். செவ்வாய் சூரிய மேசராசியில் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். ஆகையால் நீங்கள் கண்டிப்பாக வீடு வாங்குற நிலைமை, அப்படி ஒரு நிலையில் இருந்தீங்கன்னா, ஏன்னா கும்பராசினியர்கள் ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொருத்தர் இருப்பார்கள். கடன் நிறைந்து ரொம்ப மிகப்பெரிய போராட்டங்களை எல்லாம் ஒரு சிலர் சந்தித்து கொண்டிருப்பார்கள். ஒரு சிலர்கள் நிறைய பேர்கள் நிறைய பண செல்வத்தை வைத்து கொண்டு என்ன செய்யணும்னு செய்ய முடியாத அளவுக்கு அவர்கள் சுய ஜாதகம் வலிமையாக இருக்கும். அப்படி இருப்பவர்கள் பணம் விரயமாகாமல் இருக்க, ஏன்னா விரயஸ்தானத்தின் மீது குரு, செல்வத்தை கொடுக்கக்கூடிய கடவுள் குரு பகவான், தங்கத்திற்கு அதிபதி குரு பகவான், பொன்னமன் குரு பகவான். அதனால நீங்க வந்து அதாவது உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள வீடு அழகாக கட்டணும், ஆல்ட்ரேஷன் பண்ணணும், அதெல்லாம் நீங்க செஞ்சுக்கலாம். அடுத்து நான் சுக்கிரன், சூரியன், புதன். புதன் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அவரே வந்து எட்டுக்குடையவனும் அவரே. அதாவது புதன் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, அவரின் பார்வை ஜீவனஸ்தானத்தின் மீது விழுவதால் பதவி, நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரம் அல்லது நீங்கள் ஏதாவது பதவியில் இருந்தீங்கன்னா அதில் சில நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஜென்ம சனி மெதுவாக மெல்ல மெல்ல சில நல்ல விஷயங்களை எல்லாம் கெட்டதாக மாற்றக்கூடிய சூழல், மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள், நன்மை உண்டாகும். தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு, ராகு என்றால் மிகப்பெரிய ஆசைக்குரிய கிரகம். செல்வ செழிப்புகளை, அதாவது ஒருவருக்கு ராகு தசை வந்ததுன்னா மிகப்பெரிய யோகங்களை கொடுக்கும். கும்பராசினர் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் வீட்டில் பிள்ளைகள் இருந்தால் தாய் தந்தையர்களுக்கு தனவரவு பெருகியிருக்கும். தனவரவு பெருகியிருக்கும். அந்த குழந்தை வளர வளர அந்த வீட்டில் மகாலட்சுமி யோகம் உண்டாகும். ராகு இப்பொழுது இரண்டாம் இடத்தில் ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்ல வாய்ப்புகளை கொடுப்பார். அந்த ராகுவை பயன்படுத்தி கொள்வது நல்லது. அதாவது நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டால் நிறைய நன்மைகளை அடையலாம். செய்யும் தொழில் வியாபாரம் மூலமாக கூடுதல் அபரிதமான இன்லீகல் அமௌண்ட்ஸ், இன்லீகல் லாபம்லாம் வரக்கூடிய நேரம் ராகு. அது கெட்டதை தவிர்த்து விடுங்கள், நல்லதை ஏற்றுக்கொள்ளுங்கள். ராகு நல்லதை செய்ய துர்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள், ராகு நன்மையை செய்யும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவிற்கு ஞாயிற்றுக்கிழமை 4, 4:30 6 கொளுத்த ராகு காலம் என்று சொல்வார்கள். அந்த நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக நிறைய நன்மைகள் ஏற்படும்.
அது இன்னொன்று சொல்ல போனால் குடும்பஸ்தானத்தில் பாம்பு என்றும் சொல்லலாம். ஒரு சிலர்கள் வாழ்க்கையில் நல்ல அழகாக போயிருந்த வாழ்க்கை, கணவன் மனைவி வாழ்க்கையில் இன்னொருவர் மூன்றாம் நபர் தலையீடு, அவர்கள் தொடர்பால் இவர்களுக்கு அதாவது கணவனுக்கு இன்னொரு பெண்ணால் தொடர்பு, மனைவிக்கு இன்னொரு ஆணால் தொடர்பு, பேச்சுவார்த்தை மூலமாக அல்லது சில நெருக்கமான பழக்க வழக்கங்கள், இது போன்றவற்றையெல்லாம் கொடுக்கக்கூடிய ராகு பகவான். அதை கவனமாக இருங்க, கவனமாக இருங்க. அது நன்மையை அது போன்ற நிலை நமக்கு உருவாகுவது கண்ணுக்கு எதிரே தெரியும். இது தெரிந்து கொண்டு அது ரொம்ப ஒரு சுவாரஸ்யமாகவும் ரொம்ப இன்பமாகவும் இருக்கும். ஆனால் அது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை செய்ய போகிறது என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. அதனால் ராகு பகவான் நன்மையை செய்ய ராகுவிற்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, திருநாகேஸ்வரம் ஒருமுறை சென்று வழிபடுவது நல்லது. அடுத்து சூரிய பகவான் தன்னுடைய அதாவது ஏழுக்குடைய கலத்திரஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். அவருடைய பார்வையும் ஜீவனஸ்தானத்தின் மீது, உங்களுடைய தொழில் வளர்ச்சி ஜீவனஸ்தானத்தின் மீது புதன், சுக்கிரன், சூரியன், குரு 4 கிரகங்கள் மீது 4 கிரகங்களும் ஒரே நேரத்தில் சப்தம பார்வையாக ஜீவனஸ்தானத்தின் மீது பதிவதால் கும்பராசினர்களுக்கு சனியின் தாக்கம் கெடுதல்கள் ஒருபுறம் இருந்தாலும் ஒருபுறம் வாய்ப்புகளை கொடுப்பார், வளர்ச்சிகளை கொடுப்பார் ராகு பகவான் கொடுப்பார்கள் இந்த 4 பேர்களும். குரு தசை எப்படி இருக்கும்? குரு தசை அதாவது தனஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி திசை கும்பராசிக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடிய திசை. அந்த குரு தசை ஒரு தனிப்பட்ட கும்பராசி நேயரின் ஜாதக கட்டத்தில் குரு பகவான் மறைந்திருந்தால் சில போராட்டங்களை கொடுக்கும். அதே விஷயம் வந்து குரு பகவான் வந்து ஆட்சி பலம் பெற்றிருந்தால் அல்லது உச்சமாக இருந்தால் அல்லது 11ஆம் இடத்தில் தனஸ்தானத்தில் இருந்தால் அந்த திசை நிறைய நன்மைகளை கொடுக்கும். அந்த மறைந்த சில பேர்களுக்கு நல்லது நடக்கவில்லை என்றால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக கெடுதல்களை விலகி நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளை குரு பகவான் வழங்குவார். அடுத்து சனி மகாதசை. சனி மகாதசை பார்த்தீங்கன்னா ராசிக்கும் அதிபதி. இது கும்ப ராசிக்கும் கும்ப லக்னத்திற்கும் இந்த பதிவு எடுத்துக்கொள்ளலாம். ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனீஸ்வர பகவான் அதிபதி, 12ஆம் வீட்டிற்கும் அதிபதி சனீஸ்வர பகவான் தான். பணம் வரா மாதிரி இருக்கும், திடீர்னு வந்து ஒரு விரயத்தை கொடுத்துடும். சனி பகவான் உங்கள் ராசி பார்த்தீங்கன்னா அவர் உச்சம் பெற்றிருந்தால் அல்லது தனஸ்தானத்தில் இருந்தால், லாபஸ்தானத்தில் இருந்தால் நிறைய நன்மைகள். சனி தசையில் யோகங்களை கொடுக்கும். சனி தசையில் தான் ஒருவருக்கு அசையா சொத்துக்கள் 3 தலைமுறைக்கு நிலைக்கும்படி எந்த கிரகம் செய்யும் என்றால் அது சனி தசை. 3 தாத்தா, இது எங்கள் தாத்தாவோட சொத்து, எங்கள் கொள்ளு தாத்தாவோட சொத்து, கொள்ளு பாட்டியோட சொத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு காரணம் சனி தசையில் ஒருவர் வாங்கினால் அவர்களுக்கு அந்த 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 சொத்துக்கள் நிலைக்கும். இப்பொழுது கும்பராசினியர்களுக்கு ஜென்ம சனி, சனியின் தாக்கம் நிறைய வரும். மெல்ல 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 வீட்டில் நிம்மதி கெடுகும். சகஜமான நிலை என்றுமே இருக்க சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். குடும்பத்தில் எந்த கெடுதலும் வராமல் இருக்க, ஆரோக்கிய கேடுகள், ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் வராமல் இருக்க சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். ஆஞ்சநேயர் பகவானுக்கு கருங்குவளைப்பூ, கருப்பு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். குரு வழிபாடு மிக மிக நன்மை. விரயங்கள் தேடி வரும், விரயங்கள் தேடி வரும். கவனமாக இருப்பது நல்லது. கும்பராசிக்கு ஆசை வார்த்தைகளை சொல்லி எனக்கிட்ட ஒரு போன வாரம் நீங்கள் ஒரு தெரிந்தவர் வந்து சொன்னார், 1 லட்சம் கொடுத்தா மாதம் 5 லட்சமா, அடுத்த மாதம் 5 லட்சமா தருவாங்க, அது மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்களான்னு கேட்டாங்க. என்னங்க சொல்கிறீங்க, எப்படிங்க முடியும், இதெல்லாம் ஏமாற்ற வேணாம். இல்லை இல்லை, நான் ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்தேன், அது மாதிரி வாங்கினாருன்னு. கண்டிப்பாக தெரியும் அது மோசடி தான். இது போன்ற ஆசை வார்த்தைகளை சொல்லி பண பொருளாதார சிக்கலில் மாட்டி விடுவார்கள். வேறு யாருக்கும் ஜாமீன் போட்டு மாட்டிக்காதீங்க. யாருக்காவது உதவி பண்ணணும்னா உதவி செய்யுங்க. சுயநலமாக இருங்க, தப்பு கிடையாது. ஏன்னா நான் வந்து நம்மளை நாம் சுயநலமாக இருந்து பொருளாதார ரீதியில் நாம் பலமாக்கி கொண்டால் அந்த சமயத்தில் நம்மக்கிட்ட தேடி வரவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன உதவிகள், தர்மங்கள் அது செய்வது தவறு இல்லை. ஆனால் நாம் போய் அந்த தர்மம் வாங்குற நிலைமைக்கு நாம் வந்துடக்கூடாது. அப்போ நம்ம தன்னுடைய எதிர்காலத்தையும், தன் மனைவி குழந்தைகள் எதிர்காலத்தையும், தன்னுடைய இதனை பெற்ற தாய் தந்தைகள் அவர்கள் நலன் அக்கறையிலும் ஒருவர் கவனம் செலுத்தினால், சுயநலமாக இருந்தால் பாதிப்புகள் ஏற்படாமல், பண கஷ்டங்கள் வராமல் பாதுகாத்து கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய, அதாவது இந்த ஜோதிடம் என்றாலே பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த கிரகங்கள் ஒரு புறம் அதே கிரகங்கள் அதே ராசி கும்பராசி கும்பலக்னக்காரர்களுக்கு வளர்ச்சி மேல் வளர்ச்சி, செல்வம் மேல் செல்வம் கொடுத்து கொண்டிருக்கும். இன்னொரு புறம் கும்பராசியினர் ஜென்ம சனியில் மாட்டிக்கொண்டு நிறைய கடன்காரர்களாகவும், கணவன் மனைவி பிரச்சனையில் சில பேர்கள், இன்னொன்று சொத்து தகராறில் சில பேர்கள், உறவுகள் மேலும் சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள், சகோதர சகோதரிகளுக்கு வந்து சண்டை போட்டுக்கிண்டு போலீஸ் ஸ்டேஷன் போகிற மாதிரி, அது நீதிமன்றம் போகிற மாதிரி சில சூழல்கள்லாம் இந்த கிரக கூட்டங்கள் கொடுக்கும். அது உங்கள் தனிப்பட்ட சுய ஜாதகத்தில் எங்கு இருக்கிறதோ அதன்படிதான் வாழ்க்கை அமையும். இது போன்ற தருணங்கள், இதுதான் ஜோதிடமே. இதுதான் ஜோதிடம். வந்து ஒன்று பணம், இன்னொன்று வந்து நல்ல வாழ்க்கை, மனைவி கணவன், திருமண வாழ்க்கை, பந்தம் பாசம் அன்பு, இது அதில் பிரச்சனை வராமல் இருப்பது, பண கஷ்டம், இன்னொன்று ஆரோக்கிய கஷ்டம், இன்னொன்று வந்து சுற்றி இருக்கக்கூடிய பேரு புகழ் கெடுக்கிற மாதிரி ஒரு சிலர்கள் இந்த சமயம் வரும், தேடி தேடி வரும். உங்களை தனிப்பட்ட முறையில் தேர்ந்தெடுக்கும் பிரச்சனைகள், தேர்ந்தெடுக்கும் கஷ்டங்கள், தேர்ந்தெடுத்து இவருக்கு தான் கஷ்டம் கொடுக்கணும்னு சொல்லி தேடி வருவாங்க. மனிதர்களோட சுயரூபங்கள் எல்லாம் இந்த ஜென்ம சனியில் ஏழரை சனி வந்துச்சுன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே யார் யார் எப்படின்றதெல்லாம் எல்லாமே காமிச்சு கொடுத்துரும். அதுதான் ஏழரை சனி. அந்த ஏழரை சனியோட தாக்கம் பாதிப்பு பெரிதாகாமல் இருக்க மகாவிஷ்ணு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். உங்கள் சுய ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் ரொம்ப வீக்காக இருக்காங்களோ அதற்குண்டான தெய்வங்களை வழிபடுங்கள். அந்த தெய்வத்தின் அருட்கடாட்சம் உங்கள் உடம்பில் இறங்கி அந்த மைனஸை ப்ளஸ் ஆக்கும். கும்பராசினருக்கு கவனம் தேவை. இன்னும் சில பேர்கள் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி வாழ்க்கையிலும் சரி, தொழில் முறையில் போட்டி இருந்தாலும் சரி, நானா நீயா ஈகோ போட்டி, ஈகோவில் வந்து நிறைய பேர்கள், அது இளம் வயதிலும் சரி, நண்பர்களிடத்திலும் சரி, அது உறவுக்காரர்கள் இடத்திலும் சரி, நீ பெரியவனா நான் பெரியவனா, உனக்கு மரியாதை கிடைக்குதா எனக்கு மரியாதை கிடைக்குதா, கணவன் மனைவியில் நான் ஏன் உன் பேச்சை கேட்கணும், நீ ஏன் உன் பேச்சை கேட்கணும் அப்படின்னு ஒவ்வொருவரின் செயல்பாட்டுகளுக்கும் ஒவ்வொருத்தருடைய பேச்சுகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்காமல் நான் அதை கேட்க மாட்டேன் என்று அடம்பிடித்து நான் பேசுறது தான் சரி என்று ஈகோவில் இருப்பாங்க. அது போன்ற நிலையெல்லாம் இந்த சமயத்தில் விட்டு விடுங்கள். அது உங்களை தேடி வந்து உங்கள் தலையில், நீங்கள் கும்பராசி நேயர்கள், கும்ப லக்னம், கும்ப கடவுள் இருக்கும் இடம் கோவில், கோவிலில் மேற்கூரை, அது எத்தனை மாடி இருந்தாலும் எத்தனை அடுக்கு கோபுரம் இருந்தாலும் அந்த கோபுரத்துக்கு மேலே இருக்கக்கூடிய கும்பம் தான் உங்கள் ராசி. அதனால் வந்து உங்களுக்கு சில சமயங்களில் பிடிவாத குணங்களை கொடுக்கும் கிரகங்கள், நான் மாறவே மாட்டேன், நான் இப்படி தான் அப்படின்ற எண்ணத்தை கொடுக்கும் கிரகங்கள். அதனால உங்களுக்கு பெரிய பாதிப்புகள், ஒரு சிலர்கள் குடும்பத்தை இழக்கக்கூடிய சூழல்கள்லாம் வரும், குடும்பத்தில் பிரிவுகள் வரும், தேவையில்லாமல் சண்டை மூட்டி விடும் கிரகங்கள். புரியுதுங்களா? தேவையில்லாமல் அந்த எண்ணங்களை கொடுக்கும். ஒவ்வொரு கிரகங்கள் தன் மீது அந்த ஆதிக்கத்தை செலுத்தும் பொழுது ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம இங்கே ஃபோன் பண்ணுறோம், பக்கத்தில் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணுறோம், நம்ம கடையில் நம்ம ஆஃபீஸில் இருக்கவங்களே ஃபோன் பண்ணுறோன்னா இந்த ஃபோன் நேரடியாக அவருக்கு போகிறது கிடையாது. நேராக போய் சேட்டலைட் போயிட்டு அங்கேருந்து அவருக்கு தொடர்பு கொண்டு நம்ம ஹலோ, இங்கே ஹலோன்னா அங்கே ஹலோன்றோம். அப்போது இதை நம்புகிறோம் நம்ம, இதெல்லாம் நம்ம கண்கூட பார்க்குறோம். ஆனால் கிரகத்தின் கதிர்வீச்சுகள் ஒவ்வொருவர் மனிதர் உருவத்தில் உடலில் இறங்குகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகையால் ஜென்ம சனி யோசனை செய்து எதிலும் செயல்படுவது நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா யாரிடமும் அதிகமாக வாக்கு வாதங்களை தவிர்ப்பது நல்லது. உறவுகளை காப்பாற்றி கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களை தொழில் முனை போட்டியாக உங்களுக்கு எதிர்ப்பாக சில பேர் வருவாங்க, அதுலேயும் கவனமாக இருங்க, நல்லதே நடக்கும். கும்பராசினியர்களுக்கு எல்லா செல்வங்களும் எல்லா ஐஸ்வர்யங்களும் உண்டாக சனீஸ்வர பகவான் அருள் புரியட்டும்.